Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இந்து முன்னணியினுடைய மாநில செயலாளர் திரு குற்றாலநாதன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட நம்முடைய கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நவம்பர் முப்பதாம் தேதி இந்து முன்னணி சார்பில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. எதற்கான ஆர்ப்பாட்டம் அப்படின்னா, Thiruparankundram மலை உச்சியில தீபம் ஏற்றுவதற்கான ஒரு ஆர்ப்பாட்டம். திடீர்னு இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்து முன்னணி அறிவிப்பதற்கான காரணம் என்ன சார்?
இந்த நவம்பர் முப்பது Thiruparankundram மலை உச்சியில் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து திடீர்னு எடுத்த முடிவு இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்தே தொடர்ந்து Hindu முன்னணி வந்து போராடிக்கிட்டே வருது. ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீபத்தப்பெல்லாம் மலை உச்சியில் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து இந்து முன்னணியுடைய நெடுங்கால போராட்டம். எப்போதுல இருந்துன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மதுரை கோர்ட்டில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. மலை உச்சியில் தீபம் ஏற்றுறதுல வந்து எந்த தப்பு இல்லை, தா தாராளமாக தீபம் ஏற்றலாம். அறநிலையத்துறை, அதாவது இந்து சமய அறநிலையத்துறை, திருப்பரங்குன்றத்தினுடைய கோயில் நிர்வாகம் இதற்கான விஷயங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆயிடுச்சு. முப்பது வருஷமாக அதை பற்றின எந்த செயல்பாடும் அறநிலையத்துறையும் எடுக்கலை, கோவில் நிர்வாகமும் எடுக்கலை, தமிழக அரசாங்கம் எடுக்கலை. கடந்த முப்பது வருடங்களில் ரெண்டு ஆட்சிகளும், அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், ரெண்டு திராவிட ஆட்சிகளுமே அதை பற்றி இந்த எந்த நடவடிக்கை எடுக்கலை. தொடர்ந்து நாமளும் ஒவ்வொரு வருடமும் போராடிக்கிட்டே இருக்கோம். கார்த்திகை தீபத்தப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போராட்டம் ஏற்றுவோம், நடத்துவோம். நூற்றுக்கணக்கான மக்கள் அரெஸ்ட் ஆகுறாங்க. இந்த முறை மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி வந்து ஏற்படுத்தியிருக்கு. கடந்த Thiruparankundram கடந்த டச டிசம்பர் ஜனவரியில் நடந்த அங்கே நடந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு பெரிய முருக பக்தர்களுடைய மாநாடு, இந்த thiruparankundram issue மக்கள் மத்தியில் ஒரு தன்னெழுச்சியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்குது. அறுபடை வீடுங்கிறது முருகனுடைய முதலாவது படை வீட்டில் வந்து Thiruparankundram இருக்குது. அப்போ அந்த திருப்பரங்குன்றத்தை காப்பாற்றணும், இதை கபலீகரம் செய்வதற்கான பல்வேறு முயற்சிகள் நடக்குது. அப்படிங்கிறனால மக்கள் மத்தியில் இன்றைக்கி ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்குன்னா, நாம் இந்த போராட்டம் இந்த முறை இதை மிகப்பெரிய அளவில் நாம் வந்து ஒரு மக்கள் எழுச்சி போராட்டமாக நடத்தணுங்கிறதுக்காக தான் நவம்பர் முப்பதாம் தேதி நம்முடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் மக்கள் தன்னெழுச்சியான போராட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்க அதே வேளையில் சட்ட ரீதியான விஷயங்களும் நாம் முன்னெடுத்து கொண்டு போயிட்டுருக்கோம்.
இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஜட்ஜ்மெண்ட், அதில் வந்து இந்த மலை உச்சியில் தீபம் ஏற்றணும்னு தீர்ப்பு இருக்குது, அதை வந்து நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதிர் தரப்பினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் குறிப்பிடக்கூடிய அந்த இடத்துல தான் தீபம் ஏற்றணும்னு அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் எங்கேயுமே குறிப்பிடப்படலை. தர்காலிருந்து சில மீட்டர் தொலைவில் எங்கே வேணாலும் ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு தான் அந்த தீர்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் கோயில் நிர்வாகம் தான் இந்த பிள்ளையார் கோவில் மண்டபம் இருக்கக்கூடிய பகுதியில் நாங்கள் தீபம் ஏற்றணும்னு முடிவு பண்ணி அது சம்மந்தமாக ஏ ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்து முன்னணி தேவையில்லாத ஒரு போராட்டத்தை வந்து தூண்டி விடுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது தேவையில்லாத போராட்டம் இல்லை, யாரும் தூண்டி விடவும் இல்லை. மலை உச்சியில் தீபத்தூண் இருக்குது. நேற்றைக்கு அங்கே அந்த இடத்த ஆய்வு செய்த நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நேரில் போய் ஆய்வு செஞ்சுருக்காங்க.
கேட்குறாங்க, இது என்ன அது? இது வந்து தீபத்தூண். தீபத்தூண்னா தீபம் ஏற்றக்கூடிய தூண். சரி, தீபம் ஏற்றுறாங்களா? இல்லை, தீபம் ஏற்றலை. ஏன் ஏற்றலை? அதற்கான பதில் அறநிலையத்துறையிட்டையோ தமிழக அரசாங்கத்திட்டையோ இல்லை. மலை உச்சியில் தீபத்தூண் இருக்குது. அந்த வழக்கே என்னது? மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்றணுங்கிறது தான். அதில் ஏற்றுவதில் பள்ளிவாசல் அந்த தர்கான்னு சொல்லக்கூடிய இடத்தினுடைய பகுதிக்கு சற்று தொலைவில் எந்த இது ஆட்சேபனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லும் போது இவங்களுக்கு ஏன் மலை உச்சியில் தீபம் ஏற்றுறதுல அரசாங்கத்துக்கும் அறநிலையத்துறைக்கும் என்ன பிரச்சனை? நீங்கள் விநாயகர் சதுர்த்தி நாம் நடத்தணும்னா இவங்க என்ன சொல்கிறாங்க? உயர்நீதிமன்றம் இப்படி இப்படிலாம் சொல்லியிருக்கிறது, உச்ச நீதிமன்றம் இப்படி இப்படிலாம் சொல்லியிருக்குது, நீங்கள் அப்படி போகக்கூடாது, இப்படி போகக்கூடாது, இப்படி தான் வைக்கணும், அப்படி தான் வைக்கணும், எல்லாம் நீங்கள் கடைசியில் என்ன சொல்லுவாங்க? பாருங்கள் பாருங்கள், ஹைகோர்ட் தீர்ப்பு இருக்குங்க, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்குங்கன்னு சொல்கிறாங்களா இல்லையா? அதே ஹைகோர்ட்டு அதே நீதிமன்றம் தான் மலை உச்சியில் தீபம் ஏற்றலாம்னு சொல்லியிருக்கு. மலை உச்சியில் தீபம் ஏற்றலான்னா தீபத்தூண்னு ஏற்கனவே பல ஆயிரம் காலமாக மக்கள் ஏற்றக்கூடிய ஒரு பகுதி. அதை விட்டுட்டு நீங்கள் கொண்டு போய் மோட்ச தீபம் ஏற்ற இடத்துல போய் தீபம், மோட்ச தீபங்கிறது நம்முடைய முன்னோர்களுக்கு அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணுங்கிறதுக்காக நாம் ஏற்றக்கூடிய ஒரு அந்த தீபம். அந்த இடத்துல போய் நீங்கள் கார்த்திகை தீபத்தை ஏற்றிட்டு இருக்கிறீங்க. கா அந்த இடத்துல அது வந்து நீதிமன்றம் ஏற்ற சொன்னிச்சு. மலை உச்சியில ஏற்றணும்.
இப்போ
நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த Thiruparankundram ஏதோ நாம கிளப்புறோன்னு, அப்படி இல்லை. Thiruparankundram விஷயங்கிறது பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து நம்முடைய விஷயங்களுக்காக இந்துக்கள் தன்னெழுச்சியாக போராடிட்டு இருக்காங்கிறதுக்கு இந்த ஒரு புத்தகம் இப்போ இந்து முன்னணி வெளியிட்டிருக்கிறோம், Thiruparankundram திருமுறை முதல் தீர்ப்பு வரைன்னு சொல்லி. திருமுறைகள் பன்னிரு திருமுறைகள் ஆரம்பித்து சங்ககால இலக்கியங்கள் பத்து பாட்டு எட்டு தொகை, பத்து பாட்டு நூல் தான் வந்து நக்கீரர் எழுதின திருமுருகாற்றுப்படை. அந்த திருமுருகாற்றுப்படையில் திருப்பரங்குன்றத்தை பற்றின குறிப்புகள் இருக்குது. எட்டு தொகை நூல் பரிபாடல், அந்த பரிபாடலில் திருப்பரங்குன்றத்தை பற்றின குறிப்புகள் இருக்குது. இப்படி சங்ககாலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய இஷ்யூ சம்பந்தமாக Hindu முன்னணி ஒரு புத்தகம், பிரச்சார புத்தகம் வெளியிட்டிருக்குது, Thiruparankundram முதல் திருமுறைகள் முதல் தீர்ப்பு வரைன்னு சொல்லி. இந்த புத்தகத்தை நிச்சயமாக அத்தனை இந்துக்களும் அத்தனை தமிழர்களும் படிக்கணும். அப்போ தான் அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய விஷயம், எதற்காக நாம் இவ்வளோ போராடுறோம், இதனுடைய மகாமத்தியம் என்ன, இதனுடைய பெருமை என்னங்கிறது நமக்கு தெரியும்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு வழக்கு வந்து இது தொடர்பாக தொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதை வந்து விசாரித்த ஜஸ்டிஸ் வேணுகோபால் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் குறிப்பிட்ட அதே விஷயம் தொடர்பாக தான், அதாவது இந்த மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய பகுதியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது ஆகம விதிகளுக்கு முரணானது அப்படின்றது தான் அந்த வழக்கு தொடுத்த நபரினுடைய வாதம். ஆனால் அந்த வழக்கு தொடுக்கப்பட்ட போது இந்த குறி குறிப்பிட்ட குற்றச்சாட்டிற்கு ஆதாரம் சமர்ப்பிக்கப்படலைன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆல்ரெடி அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டதா சொல்லப்படுது. அதே மாதிரி டூ தௌசண்ட் செவன்டீன் ரெண்டாயிரத்தி பதினேழுல மதுரை ஹைகோர்ட் பெஞ்சிலேயே இது தொடர்பான இன்னொரு வழக்கு வருது. அதில் வந்து திரும்ப இதே மாதிரி நீங்கள் தீபத்தூண்னு சொல்லப்படக்கூடிய தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கப்படுது. அப்போ ஏன் வந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் கோவை மாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஜட்ஜ்மெண்ட்டில் மேலே ஏற்றலான்னு சொன்னாலும் அதற்கு பின்னாடி வந்த ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்டுமே எதிராக தான் வந்திருக்கு. ஸோ இதை மறைச்சிட்டு எப்படி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மட்டும் நம்ம நிறைவேற்ற முடியும் அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது.
இல்லை, தொண்ணூற்றி ஆறில் வந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து மெயின் ஜட்ஜ்மெண்ட். அதனுடைய எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் தான் அடுத்தடுத்துகளில் நீங்கள் சொல்லக்கூடிய ரெண்டு இதுலேயும் வருது. இந்த ரெண்டு எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன்லேயும் வந்து அரசாங்கம் வைக்கக்கூடிய வாதம், அறநிலையத்துறை வைக்கக்கூடிய வாதம் என்னென்னா, இங்கே ஏற்றுனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், அதுதான் இவங்க முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க. அப்போ நீதிமன்றம் என்ன கருதுன்னு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்னா அப்போ வந்து அது தேவையில்லாத ஒரு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த ரெண்டு ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் வந்ததே ஒழிய, மலை உச்சியில் தீபம் ஏற்றக்கூடாது, மலை வந்து இவங்களுக்கு ரைட்டு கிடையாது, மலைக்கு வந்து திருப்பரங்குன்றத்துக்கு சம்மந்தம் கிடையாதுலாம் இது கிடையாது. ப்ரீவி கவுன்சில் பிரிட்டிஷ் பீரியடில் ப்ரீவி கவுன்சிலில் அன்னைக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றம் சொல்கிற மாதிரி பிரிட்டிஷ் பீரியடில் இருந்த London Privy Council, London Privy Council சொல்லுது திருப்பரங்குன்றம் மலை கோயிலுக்கு சொந்தமானது, மலை வந்து ஹிந்துக்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்கிறாங்க. அப்போ மலை உச்சியில் தீபம் ஏற்றுறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்லை என்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரப்போகுது? சட்டம் ஒழுங்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அந்த பிரச்சனையை நீர்க்க வேண்டியது தான் அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதுக்காக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்போது நீங்கள் நாளைக்கு வந்து கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். நீ வந்து உன் வீட்டில் உட்காந்து தீபம் ஏற்றக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, எல்லா சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கும் அப்போ நான் என்னுடைய ரைட்ஸை நான் விட்டுட்டு போக முடியுமா? என்னுடைய உரிமையை நான் இழக்க முடியுமா? யார் பிரச்சனையை ஏற்படுத்துகிறாலோ பிரச்சனையை ஏற்படுத்துகிறவங்க மேலே நடவடிக்கை எடுத்து அதை களையக்கூடிய வேலையை தான் அரசாங்கம் பார்க்க முடியும். பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாரம்பரியமான விஷயத்தையே தடுக்கிறதுங்கிறது எப்படி ஏற்றுக்கிட முடியும்?
அப்போ மலை உச்சியில தீபம் ஏற்ற வேண்டியது நம்முடைய உரிமை அப்படின்னு சொல்லி இந்து முன்னணியும் இந்து சமுதாயமும் கருதுது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா எதிர் தரப்புல இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் அ, வாஞ்சிநாதன் அவர் வந்து ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வைக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, எதை வந்து இவர்கள் தீபத்தூண்னு சொல்றாங்களோ அது தீபத்தூணே கிடையாது, அது வந்து நில அளவைக்கல் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி சில ஊடகங்கள் வெளியிட்ட தகவலின்படி அ, தலைமை பட்டர் ராஜா அவர் என்ன சொல்றாரு, மோட்ச தீபம்னு சொல்லப்படக்கூடிய இடம் மோட்ச தீபமே கிடையாது. மோட்ச தீபம்ன்றது அதுக்கு கீழே பாறையில செதுக்கி வச்ச ஒரு பகுதி தான் மோட்ச தீபம். அதனால வந்து எல்லாமே கரெக்டாக தான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி கோயில் அர்ச்சகர் வட்டத்திலையும் சொல்லப்படுறதா சொல்லப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அர்ச்சகர்கள் வட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவங்க அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. அதை மீறி அவங்களால ஒன்றும் சொல்ல முடியாது. அறநிலையத்துறை நிர்வாகமும் அங்கே இருக்கக்கூடிய செயல் அலுவலரும் ஜேசி ஏசி இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவங்க சொல்லணும். அது மீறி சொன்னாங்கன்னா அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறத நம்ம பார்த்தோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு கோயிலில் உட்காந்து ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, ஒரு அர்ச்சகர் பேசுகிறாரு, எல்லார் மனமும் தாமரை போல் வெளியிருந்திருக்கணும் ஜென்ரலாக சொல்கிறார், எந்த கட்சியினுடைய சின்ன சின்னத்தையும் சொல்லலை. அதுக்கு அறநிலையத்துறை அமைச்சர் மிரட்டுறார், நான் அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம். இதெல்லாம் இவங்களை எப்படி மிரட்டி வச்சுருக்காங்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை அர்ச்சகர்கள் வந்து இந்த அறநிலையத்துறைக்கு எதிரான ஒரு கருத்தை எப்படி சொல்ல முடியும்? இது ஒரு பக்கம். நீங்கள் வாஞ்சிநாதன் சொன்னது சொன்னீங்க, அவர் வந்து நில அளவைக்கல், நில அளவைக்கல்ங்கிறது நிலத்தில் இருக்கணும், மலை உச்சிலேக்கு நில அளவைக்கல் வைக்க போகிறான். பைத்தியாரத்தனமான ஒரு பேச்சால இருக்குது. நில அளவைக்கல் கீழே இருக்கணும், எங்கே சர்வே பண்ணுறோமோ அந்த இடத்துல இருக்கணும். மலை உச்சியில் எப்படி நில அளவைக்கல் வைக்கலாம்? ஒரு பேசிக் நாலேஜ் வேண்டாமா? அது அவங்க என்ன அப்போ அந்த தூண் வந்து என்னது? நில அளவைக்கல்லுக்கும் தீபத்தூணுக்கும் வித்தியாசம் இல்லையா? தீப நீங்கள் அங்கே போய் பாருங்கள். அந்த நீங்கள் இவர் பார்த்தாரா என்னன்னு தெரியல, வாஞ்சிநாதன் பார்க்காமலே இவர் கதை கட்டி விடுதாரான்னு தெரில. நீங்கள் அந்த தூணை போய் பாருங்கள், அது விளக்கு. நம்ம கோயிலில் பார்த்தோம்னா சின்ன சின்ன விளக்கு கூட தீப விளக்குகள் அழகாக தூண் வாங்கிச்சு. அந்த தூணை பார்த்தாலே தெரியும் அது வந்து தீபத்தூண்கிறது தெரியும். அதை போய் நில அளவைக்கல்னு சொல்லி நீங்கள் ஏமாத்தணும்னு நினச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? மலை உச்சியிலேக்கு நில அளவைக்கல் வைக்கணும். அது நிச்சயமாக தீபத்தூண். அந்த தீபத்தூணில் தான் பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்துக்கள் வந்து பாரம்பரியமாக விளக்கேற்றிட்டு வராங்க, கார்த்திகை தீபம் ஏற்றுறாங்க. அங்கே ஏற்றணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
அப்போது பலாயிரம் ஆண்டுகளாக இந்துக்களுக்கு இருந்த ஒரு உரிமை பறிக்கப்பட்டுருச்சு. அதை மீட்க முயற்சி நடத்தும் போது அந்த கோயில் நிர்வாகமும் மிரட்டப்படுகிறார்கள் அப்படின்னு இந்து முன்னணி கருதுதா?
நிச்சயமாக கோயில் நிர் நிர்வாகம் மிரட்டப்படுகிறாருங்கிறத விட இன்றைக்கி நம்முடைய இந்துக்களினுடைய ஆலயங்கள் எல்லாமே அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, தமிழக அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. மற்றவர்களுடைய வழிபாட்டு தலங்கள் இப்போ சர்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பள்ளிவாசல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ஒரு சுதந்திரமான ஒரு நிர்வாகத்தின் கீழே இருக்குது. ஆனால் நம்முடைய ஆலயங்கள்லாம் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கமாக இருக்குது? சனாதனத்தை ஒழிப்போம், ஹிந்து மதத்தை ஒழிப்போம்னு சொல்லக்கூடிய அரசாங்கமாக இருக்குது. அப்படிப்பட்ட அரசாங்கம் எப்படி போய் மலை உச்சியில் தீபம் ஏற்றி எப்படி இந்துக்களினுடைய கோரிக்கையை, இந்துக்களினுடைய பண்பாட்டை, வா பாரம்பரியத்தை எப்படி மதிக்கும்? மதிக்கலை, இவங்க மிதிக்கிறாங்க. அதை நாம் இன்னைக்கு மீட்டெடுக்க முயற்சி பண்ணுறோம்.
கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், அது என்ன அப்படின்னு சொன்னால், ஹிந்து முன்னணி எப்படி வடக்கில் வந்து ஒரு அயோத்தி சம்பவம் வந்து எழுந்ததோ அந்த மாதிரி திருப்பரங்குன்ற இஷ்யூவை ஒரு அயோத்தியாக மாற்ற முயற்சி செய்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. எதற்காக அப்படின்னா இதற்கு பின்னாடி அரசியல் ஆதாயம் இருக்குது அப்படின்னும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது இந்து முன்னணி எப்படி பார்க்குது?
இல்லை, ஹிந்து முன்னணி அரசியல் இயக்கம் கிடையாது. நம்ம யாருக்கும் போய் ஓட்டு கேட்கல. இது அரசியல் பதிவு பெற்ற அரசியல் கட்சியும் கிடையாது. நமக்கு இதில் எந்த அரசியல் நோக்கமும் கிடையாது. ஹிந்துக்களினுடைய உரிமைக்காக ஹிந்து முன்னணி போராடிட்டு இருக்குது. இது ஹிந்து நாங்கள் ஹிந்து முன்னணி இப்போ போடுறோம், திருப்பரங்குன்றத்துக்காக போடுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலேயே காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ இதே திருப்பரங்குன்றத்துக்காக மலை உச்சியில் அங்கே இருக்கக்கூடிய தர்காவுக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்கிறார், உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். அப்போ இருந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த திரு பிரகாசம் அவர்கள் போய் அவருடைய போராட்டத்தை சமரசம் பண்ணிலாம் இருக்கு. அப்போ அவருக்கு என்ன அரசியல் நோக்கம் இருந்தது? இது ஹிந்துக்களினுடைய உரிமை பிரச்சனைங்க. இந்த இந்த மலையை கபலீகரம் பண்ணணுங்கிறதுக்கு ஒரு பெரிய கும்பல் வந்து துடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மலை மாத்திரம் இல்லை, தமிழ்நாட்டில் இன்றைக்கி பல்வேறு மலைகளை வந்து திட்டமிட்டு ம- மக்களை வந்து எப்படி மதமாற்றம் பண்ணுறாங்களோ அதே போல் இப்போ மலைகளையும் மதமாற்றம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய ஒரு பக்கம் இப்போ க தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை, அது அது வந்து கோரக்கர் இதனுடைய சமாதி இருக்கக்கூடிய அந்த மலை புனிதமான மலை. அந்த மலையை இப்போ வந்து கோதர் பாபா தர்கான்னு சொல்லி இது பண்ணுறாங்க. நீங்கள் அச்சரப்பாக்கத்தை எடுத்தீங்கன்னா அச்சரப்பாக்கம் மலையை கிறிஸ்தவர்கள் ஒரு பக்கம் ஆக்கிரமிக்க பார்க்குறாங்க. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காளி கோயில் மலை அதை ஒரு பக்கம் கிறிஸ்தவர்கள் ஆக்கிர மலை இந்துக்களினுடைய புனிதமான இடங்களை எல்லாம் இன்றைக்கி வேற்று மதத்தவர்கள் ஆக்கிரமிக்க பார்க்குறாங்க. நாங்கள் அதிலிருந்து எங்களுடைய உரிமையை கேட்குறோம். பாரம்பரியமான விஷயம், என்னுடைய விஷயங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னுடைய வழிபாட்டு முறையை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுல இதில் என்ன பிரச்சனை வருது? யார் கலவரத்தை தூண்டுறா?
யார் வெளியிலேருந்து வந்து இங்கே பிரச்சனை பண்ணுறாங்களோ, ஆக்கிரமிக்க நினைக்காங்களோ அவங்க தான் கலவரத்தை தூண்டுறாங்க. அவங்கள தான் அரசாங்கம் குற்றச்சாட்டணும், அவங்கள தான் வெளியில் கலையணும். என் உரிமைக்காக, என்னுடைய கோயில், என்னுடைய சாமி, என்னுடைய வழிபாட்டுக்காக நான் பேசுகிறவனை என்னையை போய் ஆக்கிரமிப்பாளர் நீங்கள் பிரச்சனையை தூண்டுறீங்கிறது எவ்வளோ ஒரு அபத்தமான செயல்.
சார், இந்து முன்னணியினுடைய இந்த போராட்டம், இதற்கு ஏதாவது அரசியல் கட்சி ஆதரவு அளிச்சிருக்கா? இல்லை நாம ஆதரவு ஏதாவது கேட்டிருக்கோமா?
தமிழ்நாட்டில் பொதுவாக வந்து ஹிந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் எந்த அரசியல் கட்சிகளுமே ஆதரவு கொடுக்குறதில்ல. பாரதிய ஜனதா கட்சி ஒன்று தான் ஹிந்துக்களினுடைய உரிமைகளுக்காக, ஹிந்துக்களினுடைய விஷயங்களுக்காக ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்க தான் இந்த போராட்டத்துக்கும் ஆதரவு கொடுக்குறாங்க. இன்னும் நாம் எல்லாரையும் நாம் சந்திக்கிறோம். எல்லா அரசியல் கட்சி தலைவரும் நாம் அரசியல் வேறுபாடு இல்லாமல் எல்லார்ட்டையும் வந்து ஆதரவு கொடுக்குறோம். ஆனால் எல்லாருமே மைனாரிட்டியினுடைய, இஸ்லாமியர்களுடைய ஓட்டு, கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு பாதிக்குங்கிறதுக்காக அவர்கள் ஆதரவு கொடுக்கறதில்ல. கொடுப்பவர்களை நாம் வரவேற்போம். அதை யார் யாரெல்லாம் இந்த பிரச்சனைக்கு ஆதரவு கொடுப்பார்களோ அவர்களை மக்கள் ஆதரிப்பார்கள்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.